Dhanya, என்ன பண்ணுறீங்க?
ம் எங்கள் அம்மா நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, அதுக்காக நெய் பாலிஷ் வச்சுக்கிறேன்.
சரி சரி சரி, வைங்க வைங்க. அது என்
ஃபஸ்ட்டு ரிமூவரால் ரிமூவ் பண்ணிக்கிறதுக்காக இதை இது இந்த மட்டும் இந்த மட்டும் ஒன்று இருக்கும். இதால் ரிமூவ் பண்ணுறதுக்காக இது இப்படி ஓப்பன் பண்ணால் இந்த மட்டும் ஷீட்டாக இருக்கும்.
ம் ஓப்பன் பண்ணுறது கூட யாருக்கும் தெரியாது.
இந்த மட்டும் ஷீட்டாக இருக்கும்.
ம்
அதுலேருந்து ஒரு பேப்பர் மட்டும் இருக்குமா, அதை அப்படியே இங்கே தேய்ச்சோம்னா இதில் எல்லாம் எல்லா அழுக்கும் வந்துடும்.
ம் ம் இப்போ தேய்ச்சாச்சா?
போயிடுச்சா?
ஆ, சூப்பர்.
காலைலே அதே மட்டும் தே தே தேய்ச்சிட்ருக்கேன்.
ம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வைக்கணுமா? சரி சரி.
ம்
இப்போ நெயில் பாலிஷ் வச்சு விடுங்க.
தேய்ச்சாச்சா?
ம் இது எங்கள் தன்யா அழகாக போட்டு கொண்டு இருக்கிறா. ஸ்டார்டிங்லாம் கொஞ்சம் நல்லா வைக்க மாட்டேன்ல, இப்போல்லாம் கொஞ்சம் நல்லா வைக்கிறல்ல.
என்ன சைடு இங்கே இங்கே வீசிக்கல, அது மட்டும் வந்து கொஞ்சம் டச்சப் பண்ணிட்டா கிளியர் ஆகிடும்.
சைடு என்ன பண்ணும்? இங்கே பாருங்க, சூப்பராக ஃபைனல் டச் எங்கள் தன்யா வச்சு விட்டுட்டா. நெயில் பாலிஷ் எப்படி இருக்குது, எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் தன்யா வச்சுட்டு ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்கிறாங்க. காலுக்கும் வச்சு விட்டாங்க, கைக்கு வச்சு விட்டாங்க, காலுக்கும் வச்சுட்டாங்க, கைக்கும் வச்சுட்டாங்க.
ம்.
<laughs> ஓகே, பாய். சூப்பராக அழகாக நெயில் பாலிஷ் ரிமூவரில் அழகாக க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பராக வச்சாச்சு. Thanks Dhanya.
Welcome.
ம் ஓகே, பாய் சொல்லு.
பாய்.
ம்.